வணக்கம் ஜே டிவி. ஏன் இவருக்கு மட்டும் தமிழகத்தில் போகின்ற இடமெல்லாம் இவ்வளவு கூட்டம்? எதற்கு? ஏன்? சினிமா நடிகராக இல்லை, பிரபலமான அரசியல்வாதிகளின் மகனா இல்லை, முன்னாள் முதலமைச்சர் அவர்களின் மகன் இல்லை, கவுன்சிலர் இல்லை, நகர்மன்ற தலைவரா இல்லை, சட்டமன்ற உறுப்பினர் தான் இல்லை, மாநில அமைச்சரா இல்லை, மத்திய அமைச்சரா இல்லை, ஆன்மீக மகானா இல்லை. ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த இவருக்கு இவ்வளவு மக்கள் செல்வாக்கு ஏன்? காவல் அதிகாரியாக இருந்தபோது சிறந்த நேர்மையான அதிகாரி, ஊழல் குற்றச்சாட்டு இல்லாத அதிகாரி, தமிழகத்தில் யார் மூலமாக ஒரு மாற்றம் வராதா என்று ஏங்கிக் கொண்டிருந்த தமிழக மக்களின் நம்பிக்கை பாத்திரமாக தமிழகத்தில் மாற்றத்தை இவர்தான் கொண்டு வர முடியும் என்று மக்கள் நம்பிக்கையில், மக்களுடைய நம்பிக்கையாக வருங்காலத்தை மாற்றக்கூடிய ஒரே ஒரு அரசியல் தலைவர் என்றுதான் இவ்வளவு மக்கள் கூடும் கூட்டம். இருநூறு ரூபாய் கொடுத்து கூட்டம் கூடவில்லை, குவார்டர் பிரியாணி கொடுத்து கூட்டம் கூடவில்லை. தமிழகத்தை மாற்றக்கூடிய, காப்பாற்றக்கூடிய மக்களோடு ஒருவர் இவர்தான் என்று மக்கள் முடிவு செய்ததால் இவ்வளவு கூட்டம். வணக்கம்.